ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 7வது நாளில் இருக்கோம். நேற்றைய நாளில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதில் முக்கியமாக அம்பிகைங்கிற ஒரு தாய் நிர்கதியாக இருந்தாங்க. அவங்களோட பையனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாழ்க்கையில் விளிம்பு நிலைக்கு போய் தற்கொலை தான் பண்ணிக்கணும் அப்படின்னு இருந்த அவங்கள தடுத்து நிப்பாட்டி அவங்க வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சார் ஸ்ரீ பாத வல்லபர். அவங்களுக்கு வாக்குறுதியும் கொடுத்தாரு, அடுத்த பிறவியில் எனக்கு சமமான என்னை போன்ற ஒரு மகன் உனக்கு பிறப்பான் அப்படிங்கிற வரமும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவியிலையும் அவங்க வாழ்வதற்கான அனைத்து ஆசீர்வாதங்களும் கொடுத்தாரு. அறிவில்லாத அந்த பையனுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைத்து கொடுத்தாரு. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்றுருக்கோம். நேற்றைய நிகழ்ச்சிகள் பார்த்தவங்க கேட்டவங்களுக்கு இதே மாதிரி தான் நாமத்தார்கனுக்கும் அதே ஒரு உணர்வு தான். நம்மளை விட அதிகமாக இருந்திருக்கோம் அவருக்கு. குருவோட அருளாலும் ஆசையாலையும் நம்மளும் அந்த உணர்வை வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மையும் கூட. உங்களுக்கும் அதே உணர்வு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும், அதில் மாற்று கருத்து இருக்காது. இப்போ தொடர்ந்து நாமத்தாரகன் ரொம்ப விருப்பத்தோடு கேட்குறாரு, நம்மளை மாதிரி அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அவருக்கு மேலோங்கி வந்துருச்சு. அவர் கேட்குறாரு, சுவாமி, ஸ்ரீ பாதவல்லபர் மேலும் குருவபுரத்தில் என்னென்ன லீலைகள் செய்தார்? குருவபுரத்தில் தான் இன்னும் இருக்காரு. எங்கெங்கேயோ போனார்ல, நம்ம எல்லாம் கேட்டோம். காசி போனார், கயா போனார், அயோத்தியா போனார், பத்ரிகாசிரமம் போனார், எல்லா இடத்துக்கும் போயிட்டு அவருக்கு அதுக்கப்புறம் கோகர்ண சேத்திரத்தில் 3 ஆண்டுகள் இருந்தார். அப்புறம் ஸ்ரீ சைலத்தில் 3-4 மாதங்கள் இருந்தார். அதுக்கப்புறம் குருவபுரம், கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள குருவபுரத்தில் தான் இருந்தார். தெலுங்கானாவா ஆந்திர பிரதேசான்னு மட்டும் தெரியல. நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போவோம். நம்மளோட சாய் அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவார். நிச்சயமாக அது நடக்கும். நீங்களும் ஆத்மார்த்தமாக வீடியோ பார்ப்பதன் மூலமாக அந்த இடத்துல தரிசனம் செய்வீங்க. இது நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாயோட அருளும் ஆசியும் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு வீடியோ எடுத்து உங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறேன். நீங்களும் ஆத்மார்த்தமாக வரலாம். இப்போ அந்த குருவபுரத்தில் என்னென்ன லீலைகள்லாம் செய்தார் அப்படின்னு ஆர்வத்தோடு வந்து கேட்குறாரு நாமத்தாரகன். நம்மளை மாதிரி கேட்குறாரு சித்த முனிவர்கிட்ட. அதற்கு சித்த முனிவர் சொல்கிறாரு, ஸ்ரீ பாதவல்லபர் தினமும் கிருஷ்ணா நதிக்கரையில் வந்து குளிச்சுட்டு சந்தியாவந்தனம், அந்த சந்தியாவந்தனம்லாம் செய்துட்டு என்ன பண்ணுவாராம், ஆசிரமத்துக்கு வந்து போவாராம். அவர் தங்கியிருந்த ஆசிரமத்துக்கு போகும்போது அந்த ஊரில் இருக்கிற ஒரு துணிகள் சலவை செய்யும் ஒரு சலவை தொழிலாளி, அந்த சலவை தொழிலாளி என்ன செய்வானா, போகிற வழியெல்லாம் இவர் வந்து நடந்து போகிற வழியெல்லாம் சுத்தம் செய்துக்கிட்டே இருப்பானாம். இப்படியே தினமும் மிக பக்தியோட, ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, அவர் தினமும் ஆத்தங்கரைக்கு வருவார். வந்து சந்தியாவந்தனம் குளிச்சுட்டு அவர் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செஞ்சுட்டு அவர் போகிற வரைக்கும் அவர் என்ன பண்ணுவாராம், அவர் வர இடம் போகிற இடத்துல எல்லாம் அந்த நதிக்கரையை ஒட்டி இருக்கிற இடத்துலலாம் சுத்தம் பண்ணி வைப்பாராம். அவர் காலையில் ஒரு சின்ன ஒரு முள் கற்கள் கூட குத்தாத அளவுக்கு சுத்தம் பண்ணி வைப்பாராம். ரொம்ப பயபக்தியோடு அதை செய்வாராம். சாதாரண ஒரு துணி துவைக்கும் தொழிலாளி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. நம்மளை மாதிரிலாம் கிடையாது. நம்ம அது வேணும், ஒன்று கிடச்சிட்டா இன்னொன்று வேணும், அது வேணும் இது வேணும்னு ஏதாவது கேட்டு தான் நம்ம சேவையே செய்கிறோம். யாரும் தவறாக எடுத்துக்க கூடாது, உண்மைதானே. ஆனால் அவன் வந்து என்ன பண்ணுறான், எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவன் பாட்டு அவனோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். தினைக்கும் அந்த ஆத்தங்கரையில் துணி துவைக்கிறது, துணியை செலவை செய்கிறது அவனோட வேலை. அங்கே சுவாமிகள் வராரு, அவரோட கால்களில் ஒரு முட்கள் குத்தாமையோ இல்லை கல்கள் குத்தாமையோ வந்து பாதுகாக்கிறான். அந்த இடத்த எல்லாம் சுத்தம் பண்ணுறான். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, அவன் சாமிகிட்ட எதிர்பார்க்கறது எதுவுமே கிடையாது. சேவை செய்யணும், அதுதான் அவனோட குறிக்கோள், வேற எதுவுமே கிடையாது. அவன் அவனோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கான். துணி துவைக்கும் சலவை செய்கிற தொழிலாளிக்கு அப்படி என்ன வருமானம் கிடைச்சிருப்பது? அவனோட தேவைகள் தான் பூர்த்தி ஆயிருக்குமா என்ன? ஒன்றும் ஆயிருக்காது. ஆனால் அவன் எதுவுமே கேட்கல. சாமி இதெல்லாத்தையும் கவனிச்சா சாமி என்ன பண்ணுறாரு, ஸ்ரீ பாதவல்லபர் சந்தோஷமாக அவனை கூப்பிட்டு, உன்னோட சேவையினால் நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறார். வேறு எதுவுமே சொல்லலை. உன்னோட சேவையினால் நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. சாமியை வந்து அவருக்கு எந்த ஒரு ஆசீர்வாதம் பண்ணலை, எந்த ஒரு எதுவுமே பண்ணலை. உனக்கு ஏதாவது வேணுமா, வர வேணுமா, இல்லை ஏதாவது உனக்கு நீ எதுக்காக இதை செய்கிற, அந்த மாதிரிலாம் எந்த கேள்வியுமே கேட்கல. ஜஸ்ட்டு சொன்னார், அவ்வளோதான். நீ சேவை செய்கிறதுனால நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன், அதை மட்டும்தான் சொன்னார். ஆனால் அதுவே இவனுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருந்திருக்கு. இவனுக்கு வந்து ரொம்ப பக்தி அதிகரிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், சாமி நடந்து போகிற இடத்த மட்டும் தானே சுத்தம் பண்ணிட்டு இருந்தான், அந்த ஆத்தங்கரையை ஒட்டி உள்ள இடத்த. இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், சாமி தங்கியிருந்த அந்த ஆசிரமத்துக்கும் போய் அங்கேயும் சுத்தம் செஞ்சுட்டு சாமிக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தன்னோட வேலையை ஆரம்பிக்கிற அந்த ஒரு பழக்கத்தையும் கொண்டுட்டு வர ஆரம்பிச்சிட்டான். சாமி வந்து ஒரு வாட்டி பேசினதுக்கப்புறம் தொடர்ந்து இதையும் செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, தொடர்ந்து பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக தொடர்ந்து இதையே செஞ்சுக்கிட்டு இருக்கான். சாமி நடந்து போகிற இடம் மட்டும் இல்லாமல் ஆசிரமத்தையும் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனோட வேலையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். இப்படியே நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. பிறகு ஒரு நாள் ஸ்ரீ பாதவல்லவர் அவனை பார்த்து கேட்குறாரு, நீ செய்கின்ற இந்த தொண்டுக்கு ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷம் அடைஞ்சேன். உனக்கு அரச பதவி அளிக்கலான்னு நினைக்கிறேன், உன்னை நான் வந்து அரசனாக்கலான்னு நினைக்கிறேன், உனக்கு சம்மதமானு கேட்குறாரு. யார? சாதாரண துணிகள் சலவை செய்யும் தொழிலாளிய உன்னை நான் ராஜாவாக்குறேன், உன்னை ஒரு அரசனாக்குறேன், உனக்கு சம்மதமானு கேட்குறாரு. இந்த கேள்வியை மட்டும் நம்மள்கிட்ட கேட்டால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? உடனே காலில் விழுந்திருப்போம்ல. இந்த துணி துவைக்கும் தொழிலாளி என்ன பண்ணாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சுவாமி, நீங்கள் உண்மை கூறுபவர், நீங்கள் நினைத்தால் நடக்காது என்பது கிடையாது. சாமி, நீங்கள் உண்மையை தான் சொல்லுவீங்க, நீங்கள் நினச்சிங்கன்னா நடக்காது என்பது கிடையாது அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறான். ஆனால் சம்மதம் தெரிவிக்கல. நீங்கள் நினச்சிங்கன்னா எதை வேணால் பண்ண முடியும் சாமி, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நமஸ்காரம் மட்டும் பண்ணிவிட்டு அவரோட கால்களை தொட்டு பாத கமலங்களை தொட்டு ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிட்டு அவனோட அன்றாட வேலையை தான் பார்க்குறான். அவன் எதையும் கேட்கல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, அந்த நதிக்கரையில் இவன் ஆடைகளை வந்து துவைத்து கொண்டு இருக்கான். சலவை செய்து கொண்டிருக்கும் போது அந்த வழியாக ஒரு முகமதிய அரசர் யானைகள், குதிரைகள் மற்றும் சேவகர்களோட நதிக்கரையில் வந்து தன் மனைவி மக்களுடன் ஆனந்தமாக நீராடுகிறார். ஒரு அரசர் வந்து நதிக்கரைக்கு வர்றாருன்னா எப்படி வருவார்?
நிறைய வாகனங்கள், அதாவது இந்த குதிரை வண்டிகள், இந்த மாதிரி ரதம், தேர் இதெல்லாம் வரும். அதெல்லாம் பாதுகாவலர்கள் வருவாங்க, கூட சேவை செய்வதற்கு வருவாங்க. ராஜாவோட ட்ரெஸ்ஸை கழட்டி விடுறதுக்கு ஒரு ஆள், போட்டு விடுறதுக்கு ஒரு ஆள், தலை துவைக்கிறதுக்கு ஒரு ஆள், அப்புறம் அவங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ஆள்னு நிறைய சேவை செய்வதற்கான பெண்களும் ஆண்களும் சூழ்ந்து வராங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட மனைவி, குழந்தைகள் எல்லாம் வர்றாங்க. ஆனந்தமாக ஆடி பாடி கொண்டாடுறாங்க. அந்த ஆற்றுல குதிச்சு கொண்டாடி திருவிழாவாக நடந்துக்கிட்டு இருக்கு அவங்க குளிக்கிறதே. இதை பார்த்த அந்த சலவை தொழிலாளிக்கு ஒரு ஆசை வருது. பிறந்தால் இப்படி அரச குலத்தில் பிறந்து சகல வைபவங்களை அனுபவிக்க வேண்டுமே தவிர என்னை போல உழைக்கும் பிறவி எடுப்பதில் என்ன பயன் என்று அவனோட மனதில் வந்து தோணுது. ஒரு எண்ணம் தோணும்ல, ஒரு நமக்கே வரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, ச்சே வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும்டா, என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு சில பேரை பார்த்து நம்ம வந்து யோசிப்போம். அதே தான் இவனுக்கும் வந்திருக்கு. என்ன வாழ்க்கடா இது, இந்த மாதிரி உழைச்சி உழைச்சி என்னத்தை கிழிச்சோம் நம்ம. பாரு இங்கே பாரு, ராஜா பாரு எப்படி அவர் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருக்காரு, எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, சாதாரணமாக குளிக்கிறதே திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவர் மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து வருது. உடனே அவனுக்கு முன்னொரு முறை ஸ்ரீ பாத வல்லபர் அரச பதவி அளிக்கலாம் என்று கூறியது அவனோட நினைவுக்கு வருது. சாமி சொன்னாரு நமக்கு முன்னாடி, நமக்கு வந்து ராஜா வாக்குறேன்னு சொன்னாரே அப்படிங்கிற ஒரு நினைவு வருது. வந்த உடனே ஓடுறான் ஓடுறான்னு உளுந்தடிச்சு ஓடுறான். ஒரு ஆசை. அப்போ அவர் கேட்கும்போது அந்த ஆசை இல்லை அவனுக்கு. சாதாரணமாக சாமியா நீங்கள் ஆசீர்வதிச்சாலே போதுன்னு வந்துட்டான். இப்போ அவனுக்கு அந்த எண்ணங்கள் வரவும் உளுந்தடிச்சு ஓடுறான். ஐயோ நம்ம சாமி அன்னைக்கு நம்மளை ராஜா வாக்குறேன்னு சொன்னாரே, நம்ம தான் பெரிய இவன் மாதிரி எதுவுமே சொல்லாமல் வந்துட்டோம், அவர் எவ்வளோ பெருந்தன்மையாக சம்மதிக்கிறியான்னு கேட்டார், ஒழுங்கா அப்பயே சம்மதிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். ஏன்னா சாமி அப்போ சொன்னார், இப்போ செய்வாரா என்னன்னா இவனுக்கு ஒரு சந்தேகம் போல. அதனால உளுந்தடிச்சு ஓடுறான். ஆசிரமத்திற்கு சென்று பகவானை பார்த்து வணங்கி நிற்கிறான். அவனை பார்த்த உடனே அவனோட மனதில் ஏதோ ஒரு எண்ணத்தோட தான் வந்திருக்கான் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஏதோ ஆசையோட வந்திருக்கான். தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீ பாதவல்லபருக்கு தெரியாமலா இருக்கும் அவனோட மனசுல என்ன இருக்குன்னு. இருந்தாலும் தெரியாத மாதிரியே கேட்கிறாரு.
அப்போ அந்த சலவை தொழிலாளி சொல்கிறான்,
இன்னைக்கு நான் வந்து ஒரு முகமதிய மன்னரை பார்த்தேன். நான் துணி துவைக்கிற அந்த ஆத்தங்கரைக்கு வந்திருந்தாரு. அந்த நதிக்கரையில் வந்து தன்னோட பரிவாரங்களோட சேவை செய்வதற்காக நிறைய ஆட்களோட வந்தாரு. பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் சேவை செய்தாங்க. அவரு வந்து ஆனந்தமா அவங்களோட குடும்பத்தோட சேர்ந்து வந்து குளித்தாரு. ஒரு சகல வைபவங்களோட ஒரு திருவிழா மாதிரி நடந்துச்சு அவங்க குளிக்கிறது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் உங்கள் பாதங்களின் அருகாமையில் இருந்து புரியும் சேவைக்கு இணையானது எதுவுமே இருக்காது. நம்மளோட மனசும் இப்படி தான் அலப்பாயும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், குருவை நம்ம ஒழுங்காக நம்ம அவரை பார்த்தோம், அவரோட சேவை செய்வதில் உண்டான அந்த ஒரு உண்மை தன்மையையும் அந்த ஒரு வாழ்க்கை நமக்கு கிடச்சிருக்கே, படுத்தா நிம்மதியாக தூங்குறோமா, இதுதானடா வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இது கண்டிப்பாக அந்த புரியும். அவன் புரிஞ்சுக்கிட்டான், சாமி என்னதான் அந்த ராஜா மாதிரி அங்கெல்லாம் போய் வாழ்ந்தா கூட உங்க பாதங்கள் கீழ் இருந்து சேவை செய்யற அந்த ஒரு பாக்கியம் கிடைக்குமா, அதுதானே ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட ஸ்ரீ பாத வல்லபர் சொல்றாரு, உனக்கு மனசுல ஆசை வந்துருச்சு, இப்போ உன்னோட ஆசைகள் நீ நிறைவேறாம இந்த பிறவியை நீ முடிச்சேன்னா நீ வந்து முக்தி அடைய மாட்ட. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து இந்த கலியுகத்துல வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாய். உன்னோட ஆசையும் நிறைவேறி இருக்கணும். இதுல வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ குருவோட இந்த வாக்கெல்லாம் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்காக மட்டுமே கிடையாது, நம்மளோட ஆசைகளும் நிறைவேறினா மட்டும்தான் நம்ம இந்த ஆத்மா வந்து ஒரு முடிவுக்கு வரும், அதாவது முக்தி அடையும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன். நான் அடிக்கடி இதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் உங்க எல்லாருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த பிறவி எடுத்ததே நான் கஷ்டப்படுறதுக்கு தான் போல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஆசைகளும் நிறைவேறினா மட்டும்தான் நீங்கள் வந்து முக்தி அடைய முடியும். நீங்கள் வந்து குருவை அடைந்திருக்கீங்க. இந்த வண்ணான் தொழிலாளி அவனோட ஆசையை வந்து நம்மளோட குரு நிறைவேற்றி வைக்க போறாரு. இப்போ கேட்க போறீங்க, அதே மாதிரி தான் உங்களுக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இந்த சலவை தொழிலாளிக்கு
இந்த ஒரு ஆசை வருங்கிறது குருவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் முன்னாடியே அவனை கேட்டாரு. ஆனால் அவன் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் இவனுக்கு இப்போ திரும்ப அந்த ஆசை வந்துருச்சு. இது நடக்க போகிறது அவருக்கு முன்னாடியே தெரியும்ல, நடக்க இருக்கிறது, நடந்தது, நடக்க போகிறது எல்லாமே அவருக்கு தெரியாமையா இருக்கும். அப்போ சுவாமி சொல்றாரு, பக்தா உனக்கு வந்து அரசாள வேண்டும் என்ற ஆசை வந்து வந்துருச்சு, அதை உனக்கு நான் வந்து தரேன். மனதில் தோன்றிய ஆசைகள் நிறைவேறாவிட்டால் அவை அடுத்த பிறவிக்கு, அதாவது மறுபிறவி எடுப்பதற்கு வழிவகுக்கும். அதனால புரிஞ்சுக்கோ, உன்னோட ஆசைகளை தீர்த்து கொள்ள வேணும், உன்னோட ஆசையெல்லாம் நிறைவேறி இருக்கணும், இல்லைன்னா நீ வந்து முக்தி அடைய முடியாது அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் மேலும் சொல்றாரு, நீ இப்பயே இந்த பிறவியிலேயே நீ வந்து அரசனாகணுமா இல்ல அடுத்த பிறவியில் அரசனாக பிறக்கணுமா அப்படிங்கிறத நீயே சொல்லு அப்படின்னு அவன்கிட்ட கேட்கிறாரு.
அதற்கு அந்த சலவை தொழிலாளியும் ரொம்ப விவரமான ஆளாக தான் இருக்காரு.
சொல்றாரு பாருங்க, கண்டிப்பா நம்ம கூட இப்படிலாம் யோசிச்சிருக்க மாட்டோம்.
அந்த சலவை தொழிலாளி சொல்கிறாரு,
தீர்க்கமான ஒரு முடிவு, அவசரப்படக்கூடாது, எதிர்காலத்தை சிந்தித்து முடிவு எடுக்கணுங்கிறது. நம்ம தான் இப்பயே நடக்கணும், இப்போ இப்போ இப்போன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், ஒன்றுக்கு ரெண்டாக வந்து பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறோம். அவசரப்பட்டு ஏதாவது வாங்க வேண்டியது, ஏதாவது விருப்பப்பட்டு ஏதாவது செய்ய வேண்டியது யோசிக்காமல் கேட்டால் கடவுள் மேலே வந்து நம்ம வந்து பழியை போட்டுறது, சாமி நீங்கள் தானே கொடுத்தீங்க அப்படின்னு. ஆனால் சாமி கொடுக்குறதையும் இவன் வந்து கரெக்டாக கேட்குறான் பாருங்க. சாமி சொன்ன மாதிரியே இவன் யோசிக்கிறான், இந்த பிறவியில் எடுக்கலாமா இல்லை அடுத்த பிறவியில் எடுத்துக்கலாமா. அப்போ அவன் யோசிச்சு சொல்கிறான் சாமி கிட்ட, சாமி எனக்கு வந்து வயசாயிருச்சு, இனிமேட்டு நான் வந்து அரசனாக நீங்கள் வந்து என்னை மாற்றினா கூட என்னால் எதையுமே அனுபவிக்க முடியாது. அதான் நம்ம கூட வந்து படிச்சிருப்போம் சின்ன வயசுலலாம், கொடுமையிலும் கொடுமை இளமையில் வறுமை. அதாவது கொடுமையிலே ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இளமையான காலகட்டத்தில் நம்ம வயதில் இருக்கும்போது அந்த வறுமையில் இருந்தோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு கொடுமையா.
நல்லா சிந்திச்சு பாருங்களேன். நம்ம வந்து எப்போ நம்ம வந்து வாழ்க்கையை வாழ்வோம்? அந்த வயதில் இருக்கும்போது தான். முதுமை வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பெருசாக எதுவுமே தேவைப்படாது. செல்வங்கள் வந்து எப்போ தேவைப்படும்? காசு பணம்லாம் எப்போ தேவைப்படும்? நம்ம இளமையில் இருக்கும்போது தான். அப்போ தான் நம்மளால் எல்லாத்தையும் சாப்பிட முடியும். ஒரு வேளை வயசானதுக்கப்புறம் எது கூட பிடிச்சது கூட சாப்பிடக்கூட முடியாது. நம்ம எல்லாரையும் எப்போ சந்தோஷப்படுத்துவோம்? நம்ம அம்மாவோ அப்பாவோ இல்லை நம்மளோட காதலிக்கோ நம்மளோட நண்பர்களுக்கோ ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், நம்மளோட குழந்தைகளுக்காக இருக்கட்டும், சந்தோஷப்படுத்த நினைப்போம். அப்போ நம்ம கையில் எப்போ பணம் இருக்கணும்? நம்ம இளமையில தான் பணம் வந்து இருக்கணும். கண்டிப்பாக நம்ம இளமையில் நம்ம எல்லாரும் இந்த வறுமையை வந்து அனுபவிச்சுட்டு தான் வந்திருப்போம். நம்மள பல பேர் அப்படி தானே? ஒரு சில பேர் இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். சரி, ஓகே, நம்ம டாப்பிக்கில் போகலாம். இப்போ என்னன்னா, அதான் இவன் நல்லா கரெக்டாக இந்த யோசிச்சு சொல்கிறான், எனக்கு வந்து வயசு ஆகிருச்சு, இந்த வயதான காலத்தில் வைபவங்கள் என்னால் அனுபவிக்க என்ன அனுபவிச்சிட முடியும்? எதையும் அனுபவிக்க முடியாது. இளமை காலத்தில் அனுபவித்தால் சந்தோஷமாக இருக்கும். அதனால அடுத்த பிறவியில் மன்னராக நான் வந்து விருப்பப்படுறேன், அடுத்த பிறவியில வந்து மன்னராகும்படி எனக்கு வந்து வரமளியுங்க அப்படின்னு சொல்றான். குருவும் என்ன பண்றாரு, அப்படியே ஆகட்டும்னு ஆசீர்வாதமும் கொடுத்துறாரு. நீ அடுத்த பிறவியில் முகமதிய குலத்தில் பிறந்து வைடூரிய நகரத்தை ஆள்வாய் அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. அதாவது இப்போ இருக்கிற அந்த ஊரோட பேர் வந்து பீதராம். அந்த ஊர் தான் அப்போ வந்து வைடூரிய நகரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து இந்த முகலாயர்கள் நம்ம நாட்டுக்கு வந்தப்ப நடந்த விஷயங்கள் இது எல்லாமே. இந்த முகலாயர்கள் கையில இருந்துச்சுல, முகலாயர்கள் ஆட்சி காலம் அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் அவங்க தான் ஆட்சி வந்து புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால இவரும் வந்து அதே மாதிரியே வந்து கொடுக்குறாரு. நீ வந்து முகமதிய குலத்தில் பிறந்து வைடூரிய நகரத்தை வந்து ஆட்சி செய்வ அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. அதற்கு அவன் சொல்றான், சுவாமி அடுத்த பிறவியிலும் உங்களின் தரிசனம் எனக்கு கிடைக்கணும். இதுதான் பக்திங்கிறது. எவ்வளோ அன்பா எவ்வளோ பக்தியா அவர் வந்து கேட்குறாரு பாருங்க. சுவாமி வரம் கொடுத்தா சரி, சுவாமி வரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போகாம அடுத்த பிறவியில நான் உங்களை சந்திக்கணும், அதுக்கு வந்து அருள் புரியுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறான். ஸ்ரீ பாத வல்லபரும் என்ன பண்றாரு, அப்படியே ஆகட்டும்னு அவன் கேட்ட அதே வரத்தை வந்து கொடுக்குறாரு. சில நாட்களில் நான் வந்து இந்த அவதாரத்தை முடித்து கொண்டு நரசிம்ம சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு அவதாரத்தை வந்து எடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம அந்த தரிசனமும் உனக்கு கிடைக்கும். நான் வந்து நரசிம்ம சரஸ்வதியா வந்து இருப்பேன். இப்போ வந்து என்னோட அவதாரம் வந்து முடிய போகுது, நான் அடுத்த அவதாரத்தில் வந்து உன்னை சந்திப்பேன், நீ என்னை சந்திப்ப அப்படிங்கிற ஒரு வரமும் வந்து கொடுக்குறாரு. இதை கேட்டு சந்தோஷம் அடைந்த அவன் என்ன பண்றான், ஸ்ரீ பாத வல்லபரை சாஷ்டாங்கமாக வணங்கி தன்னோட வீட்டிற்கு போறான். வீட்டிற்கு போன உடனே அவன் வந்து மரணம் அடைஞ்சிடறான், இறந்து போயிட்டான். வீட்டுக்கு போன உடனே அவனோட வாழ்க்கை வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பிறவியில அவனோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஸ்ரீ பாதர் இப்படி பல லீலைகள் செய்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து சில காலம் குருவபுரத்தில் வாழ்ந்தார். அவர் குருவபுரத்தில் வாழ்ந்ததால் அக்குருவபுரம் மிக மிக பிரசித்தி பெற்றது. அவர் நான் அம்பிகைக்கு என் போன்ற, அதாவது நேற்றைய அத்தியாயத்துல நேற்றைய பதிவுல பார்த்தோம்ல, அம்பிகைங்கிற ஒரு அம்மாவுக்கு வந்து வரம் கொடுத்திருப்பார்ல, அவர் நான் அம்பிகைக்கு என் போன்ற மகன் பிறப்பான் என்ற வரம் அளித்ததால் எனக்கு சமமானவர் யாரும் இல்லை என்பதால் நானே அவளின் கர்ப்பத்தில் பிறக்க வேண்டும். ஆகையால் என் இந்த அவதாரம் முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்து சந்திரன் ஆதாரமான பஞ்சாங்கப்படி அஸ்யுக மாதம் தேய்பிறை துவாதசி திதி ஹஸ்த நட்சத்திர, அதாவது தோராயமாக புரட்டாசி மாதம் நாளன்று தன் பாதங்களை நிறுவி, அதாவது கிருஷ்ணா நதியில் மூழ்கி மறைந்து போறாரு. ஸ்ரீ பாத வல்லபர் அந்த குருவபுரத்துக்கு பக்கத்திலேயே ஓடிட்டு இருக்க அந்த கிருஷ்ணா நதியில மூழ்கி மறைந்து போறாரு. தன்னோட அவதாரத்தை வந்து அடுத்த அவதாரம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அவதாரத்தை வந்து முடிச்சுக்கிறாரு. அப்படியே மூழ்கி மறைந்து போறாரு. நம்ம நிச்சயமா கட்டாயமா அந்த கிருஷ்ணா நதியோட தரிசனம் கண்டிப்பா நம்ம சேனல்ல வரும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் தரிசனம் பண்ணுவீங்க. அந்த குருவபுரத்துக்கு போய் அங்க இருக்க ஸ்ரீ பாத வல்லபரோட பாதுகையும் நம்ம தொட்டு கும்பிடுவோம். இது நிச்சயமா நடக்கும், இது சத்தியம். சாய் நிச்சயம் இதுக்கு வந்து அருள் புரிவார். நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம், கண்டிப்பா இது நடக்கும். ஸ்ரீ பாத வல்லபர் தன் அவதாரத்தை முடித்து கொண்டாலும் அங்கு பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அருள் புரிகிறார். ஸ்ரீ பாதரின் பாதுகைகள் ஒவ்வொரு வருடமும் சுவாமி கிருஷ்ணா நதியில் மறைந்த நாளன்று குருவபுரத்திற்கு சென்று ஸ்ரீ பாதரை வணங்கி தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். பக்தர்கள் எல்லாம் குருவபுரத்துக்கு போகிறாங்களாம். அது முக்கியமாக ஸ்ரீ பாதர் வந்து என்னைக்கு வந்து அவர் வந்து அந்த அவதாரத்தை முடிச்சாரோ, அதாவது கிருஷ்ணா நதியில் மூழ்கி மறைந்து போனாரோ அன்னைக்கு போய் ரொம்ப விசேஷமாக நடக்கும் போல் அந்த திருவிழா. என்ன ஏதுன்னு விசாரிப்போம். நானும் கூகுளெல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன், என்னைக்கு டேட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த தேதியிலே வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைனாலும் இன்னொரு நாள் போகலாம். பார்ப்போம் எல்லாமே என்ன நடக்குதுங்கிறது. எல்லாரும் மக்கள் எல்லாரும் அங்கே போய் அவங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றிக்கிறாங்களாம். இன்னைக்கு வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஸ்ரீ பாதரின் அவதாரத்தினால் குருவபுரம் உலக புகழ் பெற்றது அப்படிங்கிறதோட இன்றைய பதிவு வந்து முடியுது. நம்ம நாம தாரகனாக இருந்து ஸ்ரீ பாத வல்லபருக்கு அதுக்கப்புறம் அவர் எடுத்த அடுத்த அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி எப்படி அவதரித்தார், அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்தது, நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாரும் வந்து உணர போகிறோம், அனுபவிக்க போகிறோம். சாயோட அருளாலையும் ஆசியாலையும் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.